வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நியமன தேர்வு படிக்கின்ற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ. இது பார்த்திங்கன்னா ஜாம்ஷெட்பூர் ஜார்க்கண்ட் இருக்குது. ஜா ஜா இதை வந்து நீங்கள் நினைவில் வைத்துக்கலாம், சரிங்களா? டாடா இரும்பு எஃகு நிறுவனம் ஜாம்ஷெட்பூர் ஜார்க்கண்ட், பார்த்திங்களா? ஒரே எழுத்தில் வருது, அதை நீங்கள் நினைவில் வைத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேயே இருக்கிறதுனால இந்த ஒன்று ஒன்றுன்றதை நினைவில் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, சரிங்களா? தேன் இரும்பு இது ஃபஸ்ட்டில். ரெண்டாவது இந்திய எறும்பு இந்திய இரும்பு எஃகு நிறுவனம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இரும்பு பர்ன்பூர் ஹிராப்பூர், சரிங்களா? இது குல்டி குல்டி மேற்கு வங்காளம் நினைவு வச்சுக்கலாம், சரிங்களா? நினைவில் வச்சுங்க. இது வந்து எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதுவும் தேனிரும்பு கச்சா எஃகு, சரிங்களா? அடுத்த கொஸ்டின், விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் பத்ராவதி கர்நாடகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா? இது கலப்பு தேனிரும்பு மற்றும் கடல் பாசி எஃகு, கடல் பாசி எஃகு, சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ரஷ்ய தொழில்நுட்ப உதவியுடன். இப்போ இது வந்து பிளாய் சத்தீஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? ரயில்வே மற்றும் கப்பல் கட்டும் உபகரணம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த எஃகு பார்த்திங்கன்னா ரயில்வே மற்றும் கப்பல் கட்டும் உபகரணங்கள் பய பயன்படுத்த பயன்படுகிறது. அடுத்த கொஸ்டின், அது இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மனியின் தொழில்நுட்ப உதவியோட. இது வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இது எதோட எந்த நாட்டோட தொடர்புன்னு பார்த்திங்கன்னா ஜெர்மனியோட தொழில்நுட்பம், சரிங்களா? ரூர்கேலா ஒரிசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. வெப்பம் மற்றும் குளிர்ந்த உருளை தகடுகள், மின்முலாம் பூசப்பட்ட தகடுகள் மற்றும் மின் சாதன தகடுகள் இதெல்லாம், சரிங்களா? ஒவ்வொரு எஃகும் ஒவ்வொன்றுக்கும் பயன்படுவது. இந்த எஃகு மின்முலாம் பூச தகடு மின் சாதன தகடு. இது வந்து ரூர்கேலா ஒடிசாவில் இருக்கக்கூடியது இந்துஸ்தான் எஃகு நிறுவனம், சரிங்களா? ரூர்கேலாவில் இருக்கக்கூடியது. அது சரி, இதில் இருக்கக்கூடியது அவ்வளோதான், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், இந்த இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஒன்று, இது வந்து ரஷ்ய தொழில்நுட்பத்தால் பிளாயில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இந்த இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மனி ரூர்கேலா, சரிங்களா? இது வந்து அறுபத்தஞ்சி, இது ஐம்பத்தி ஏழு. விஸ்வேஸ்வரையா இது கர்நாடகாவில் பத்ராவதி இருபத்தி மூணு, சரிங்களா? நன்றி நண்பர்களே.